வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது பாலக்காடு பல காய் புளிக்கறி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம ஒரு குழம்பு வகை தான் செய்ய போகிறோம் லஞ்சுக்கு. பாலக்காடு பலக்காய் புளிக்கறி. இந்த புளிக்கறியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. பாலக்காட்டில் ஒரு மாதிரி, க கன்னியாகுமரி, நாகர்கோயில் ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நம்ம அடுத்தடுத்து நம்ம சேனலில் அந்த குழம்பு வகைகளும் செய்வோம். பொதுவான பேராக புளிக்கறி, புளிங்கறின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நான் இந்த பாலக்காடு பலக்காய் புளிக்கறி செய்கிறதுக்கு வந்து ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அந்த எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் போடுறேன். வறுபடட்டும். இது வெந்தயம் செவந்துருச்சு. கட்டி பெருங்காயம் சின்ன துண்டுகளாக ரெண்டு துண்டு போடுறேன். இதையும் நல்லா பொரிய விடுறேன். அடுத்தது ஒரு மூணு டீஸ்பூன் அளவு துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இந்த எண்ணெயில் இந்த வெந்தயம் பெருங்காயத்தோடு போட்டிருக்கேன். இதையும் வறுத்துறேன். அடுத்தது சிவப்பு மிளகா மிளகா வத்தல் ஒரு அஞ்சு மாதிரி மிளகா வத்தல் போட்டிருக்கிறேன். அதையும் இதோடு வறுத்துறேன். ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துடலாம். தேங்காய் பூ ஒரு அரை கப் வச்சுருக்கேன், அதையும் இதில் போடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டேன். இதையும் நல்லா கிளறிட்டு மல்லித்தூள் அதையும் இதில் போட்டுடலாம். போட்டுட்டு அடுப்பை வந்து அணைச்சி வச்சிட்றேன். இது நல்லா ஆறட்டும். அரைக்கணும். இதை ஆறுனதுக்கப்புறம் அரைக்கலாம். அடுப்பில் ஒரு ப்ரெஷர் பேன் வச்சு அதில் எண்ணெய் ஒரு மூணு டேப் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறத இதில் போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் முதல்ல வதக்கிடுறேன். அடுத்தது நறுக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காய் இதில் சேர்க்குறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுறேன். வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. வெண்டைக்காய் மட்டும் கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி வலுவலுன்னு ஆகிடும். அடுத்தது தக்காளி போட்டிருக்கேன். நறுக்கி வச்சுருக்கிற முருங்கைக்காய், அப்புறம் கத்திரிக்காய் நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன், அதையும் போடுறேன். இதில் வந்து நீங்கள் வந்து மஞ்சள் பூசணிக்காய், அதாவது க சக்கரை பூசணிக்காய் போடலாம், வெள்ளை பூசணிக்காய் போடலாம், வெள்ளரிக்காய் போடலாம். உங்களுக்கு விருப்பமான காய்கள் சேர்க்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டேன். புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சு நல்லா டைல்யூட்டடாக கரைச்சிருக்கேன். புளியை நல்லா இதில் தெளிவாக ஊற்றிடுறேன். இந்த புளி வந்து ஏன் கொஞ்சம் நல்லா தண்ணியாக கரைச்சிருக்கேன்னா, நம்ம துவரம்பருப்பு வறுத்து அரைச்சி சேர்க்கணும் இல்லையா, அதனால் இந்த குழம்பு வந்து நல்லா கெட்டிப்பட்டுரும். அதனால தான் இதை கொஞ்சம் நல்லாவே டைல்யூட்டடாக கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம்.
குக்கர் மூடி விசில் போட்டிருக்கேன். ஒரு விசில் வரட்டும், காய் வெந்துடும். நீங்கள் குக்கரில் அந்த காய் வேக விட வேண்டாம், அப்புறம் ஓப்பன் குக்கிங்காக வைக்கணுன்னாலும் காய் நல்லா அந்த புளித்தண்ணியில் நல்லா எல்லா காய்களும் வேகிற அளவுக்கு கொதிக்க விட்டுருங்க. குக்கரில் நல்லா ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. காயெல்லாம் நல்லா வெந்திருக்கான்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே வெந்துருச்சு எல்லா காயும். இப்போ அடுப்பை திரும்ப பற்ற வச்சுக்கலாம். இந்த அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, வறுத்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, வெந்தயம், மிளகா, மிளகா வத்தல், பச்சை மிளகா, பெருங்காயம், துவரம்பருப்பு, தேங்காய், கருவேப்பிலையெல்லாம் இதை நல்லா நைஸாக அரைச்சி தண்ணி ஊற்றி அரைச்சி நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கிறேன். ஏன்னா இதை அப்படியே போட்டால் அப்படியே இதில் சுடுற இதில் ஊற்றுனா கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால் தீயை நல்லா லோ ஃப்ளேமாக வச்சுட்டு இந்த அரைச்சதை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்துட்டு இது நல்லா ஒரு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம தாளிக்கலாம். குழம்பு நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இது ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். இதை அப்படியே நம்ம இப்போ இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு தாளிக்கலாம். அப்புறம் இதில் ஒன்று பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து உப்பு வந்து கொஞ்சம் அளவாக போடுங்க. உப்பு வந்து தாங்காது. அதனால் முதல்ல குறைச்சி உப்பு போட்டுட்டு அப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இப்போ இதை இறக்கி வச்சிட்றேன், தாளிச்சிடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். இந்த குழம்புக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தாளித்தா தான் நல்லாயிருக்கும். கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு மிளகா வத்தல் கிள்ளியிருக்கேன், கிள்ளி போட்டிருக்கிறேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு. அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிடுறேன். கருவேப்பிலை சேர்த்துடலாம். அதுவும் இதோட நல்லா கலந்து விட்டுறேன். இந்த இறக்கி வச்ச குழம்புல இந்த தாளிதத்தை சேர்த்து நல்லா கிளறிட்டு எடுத்து பரிமாறிடலாம். இப்போது சுவையான பாலக்காடு பலக்காய் புளிக்கறி புளிங்கறி தயாராகிடுச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு பிடிச்ச பல காய்களும் இதில் சேர்க்கலாம். சக்கரை பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய், வெள்ளரிக்காய் எல்லாம் சேர்க்கலாம். மாங்காய் கூட சேர்த்து வைப்பாங்க. மாங்காய் சேர்த்தா புளி அளவை குறைச்சிக்கோங்க, தக்காளி இதையும் குறைச்சிக்கோங்க. அப்புறம் இதில் வந்து இன்னும் ஒன்றே ஒன்று, விருப்பப்பட்டால் ஒரு சின்ன துண்டு வெல்லம் அதை இறக்குறப்போ சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணும். இந்த குறிப்பை செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.